நேயர்களுக்கு வணக்கம். நவரச கலைக்கூடம் தயாரிப்பில் நெஞ்சு பொறுக்குதில்லையே தயாரிப்பாளர் சி சி கிறிஸ்துதாஸ் அவர்கள் நம் மத்தியில் இருக்கிறார்கள். இந்த படத்தை குறித்து அவரிடத்தில் சில கேள்விகளை கேட்போம். இந்த படத்தை நீங்கள் எப்படி இதுக்கு பெயர் வைத்தீர்கள்? எதற்காக இந்த படத்தை நீங்கள் இயக்கியிருக்கிறீர்கள்?
இன்றைக்கு சமுதாயத்துக்கு ஏற்ற ஒரு படமாக இந்த சமுதாயத்தில் நடந்து வருகிற சில குறைபாடுகள், சமூக பிரச்சனைகளை கையில் எடுத்து அதை ஒரு கதைகளமாக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். அதற்கான கதைகளை நாங்கள் தேடிக்கொண்டிருந்தோம். அப்பொழுதுதான் இந்த இருபத்தி ஓராவது நூற்றாண்டில் கூட சில நடந்துகிற நடந்து ஏறி வருகிற சில விஷயங்கள் என்னுடைய இதயத்துக்கு மிகவும் பாதிப்பை ஏற்படுத்தியது. இந்த பாதிப்பை மக்களிடத்தில் சொல்ல வேண்டும், எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த கதையினை தேர்வு செய்தோம்.
இந்த படத்திற்கு ஏன் இந்த பெயரை வைத்தீர்கள்?
நாங்கள் பாரதியாருடைய இந்த நெஞ்சு பொறுக்குதில்லையே அப்படி என்கின்ற தலைப்பு எங்கெல்லாம் அதர்மங்கள் தலை தூக்குகிறதோ அங்கெல்லாம் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக பேசப்படுகிற ஒரு டைட்டில் தான் நெஞ்சு பொறுக்குதில்லையே. அது பல டைட்டில்கள் சூஸ் பண்ணி பார்த்தோம். அதில் எங்களுடைய பெயர் நன்றாக இருக்கிறது, அதனால் அந்த வைத்து கொண்டோம்.
இந்த படம் பெயர் நன்றாக இருக்கு. இந்த படத்தின் வாயிலாக ஜனங்களுக்கு நீங்கள் என்ன கருத்து வைத்திருக்கிறீர்கள்?
நிறைய கருத்துக்களை வைத்திருக்கிறோம். படத்தில் நீங்கள் பார்க்கின்ற பொழுது ஏற்கனவே தலைப்பில் சொல்லப்படுறது போல ஜாதிகள் இல்லை அடி பார்ப்பா, குலம் தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் அப்படின்ற ஒரு வசனம் வரும் உள்ள. அந்த மாதிரி இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு எல்லாரும் சமம், யாரும் ஏற்றவர்கள் அல்ல, யாரும் தாழ்ந்தவர்கள் அல்ல என்ற ஒரு மனப்பா மனப்பாங்கோடு பாகுபாடு இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் இந்த கதையை திரைக்கதையாக்கி படமாக்க இருக்கிறோம்.
புது யாரை நீங்கள் கதாநாயகனாக கதாநாயகிகளாக நீங்கள் நடிக்க வைத்திருக்கிறீர்கள்?
கதாநாயகன் வந்து அரவிந்த் ரியோ, அனைவரும் பூர்முகம் தான்.
புதுமுகமா?
அவருடைய கெரியரில் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. தேர்வு செய்து தான் இதை பண்ணியிருக்கிறோம். படத்துடைய கதாநாயகன் வந்து அரவிந்த் ரியோ, அதே மாதிரி கதாநாயகி புவனேஸ்வரி அப்படின்னு. இதில் இன்னொரு கதாநாயகன் காளிதாஸ், அது இன்னொரு கதாநாயகி நித்யா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே தங்களுடைய பங்கு என்ன என்பதை அவர்கள் உணர்ந்து போட்டி போட்டு நடித்திருக்கிறார்கள். படத்தை இன்புட் எப்படி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக போட்டி போட்டு.
அப்போ அப்படியானால் இந்த ரெண்டு ஹீரோ ரெண்டு கதாநாயகிகளா?
ஆமாம், கதையிலே ஆரம்பத்தில் ஒரு கதாநாயகன் தோன்றுவார்கள், அவர்கள் மறைவார்கள்.
ம் ம்
பிறகு இன்னொரு கதாநாயகன் கதாநாயகன் தோன்றுவார்கள்.
ம்
அவர்களுடைய கிளைமேக்ஸில் சப்ஜெக்ட் சொல்கிற மாதிரி படம் அமைஞ்சிருக்கு.
ம் இது ஒரு காதல் கதையா?
கண்டிப்பாக இது ஒரு காதல் கதை தான்.
இது
திருமணத்துக்கு பிறகு காதலித்து அதன் பிறகு ஏற்படுகிற சமூகத்தில் ஏற்படுகிற பிரச்சனைகளை மையப்படுத்தி தான் இந்த கதையை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம்.
ம். இது வாலிப பிள்ளைகளுக்கு அல்லது குடும்பத்திற்கு இந்த படம் போய் சேரும்.
கண்டிப்பாக இந்த படம் வந்து மெச்சூர், எல்லாமே அறிவு முதிர்ச்சி, வயதுக்கு வயந்தவர்கள் எல்லாம் நன்றாக பார்க்கக்கூடிய ஒரு படமாக அமையும்.
ம். ம். எல்லா படங்களிலும் வந்து ஒரு கதாநாயகன் ஒரு கதாநாயகி இருப்பார்கள். ஆனால் தா நீங்கள் வந்து ரெண்டு கதாநாயகன் ரெண்டு கதாநாயகர் வைத்திருக்கிறீர்கள். டைரக்டர் கூட ரெண்டு டைரக்டர் வைத்திருக்கிறீர்கள். இது எப்படி?
அதாவது ஒரு உடம்புக்கு இரண்டு கண்கள் போல தான் இந்த இருவர் என்ற கான்செப்ட்.
ம்.
நீங்கள் ஹிந்தி படம்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இருவர், இரண்டு டைரக்டர்ஸ்கள், இசையமைப்பில் எடுத்துக்கிட்டால் மெல்லிசை மன்னன் விஸ்வநாதனுடைய இருவர் இருக்கிறாங்க.
ம். ம்.
அது மாதிரி இருவர் என்ற கான்செப்டு டைரக்டருடைய மனநிலைமையை பொறுத்து இருக்குது. அவர்கள் இந்த படத்துக்கு ரெண்டு பேருமா இணைந்து செயல்பட்டால் மிகவும் சிறப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு மனதில் கருதும் பொழுது அவர்கள் முடிவெடுக்கிறார்கள், கேட்குறாங்க, நாங்கள் ரெண்டு பேருமே டியூல் டைரக்டராக வரோம் அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
ரெண்டு பேருமே இன்னொரு விஷயம், அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தரை ஒருத்தர் கருத்தியல் ரீதியாக புரிந்து கொண்டவர்கள்.
ம்.
அதனால் இந்த படத்துக்கு என்ன வேணும் அப்படின்றது டிஸ்கஷன்லையும் சரி, அடுத்த கட்டங்களில் நகர்த்தும் பொழுதும் ஒரு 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 பார்ட்டை எடுத்துக்குவார், இன்னொருத்தர் அந்த மற்ற பார்ட்டை எடுத்துக்குவாங்க.
புரிந்து கொண்டு ம். ம். ம்.
இப்படி இரண்டு பேருமே கலந்துரையாடி செய்து இந்த படத்தை வெற்றிகரமாக முடித்திருக்கார்கள்.
ம்.
முதல் முறையாக தமிழக இண்டஸ்ட்ரியில் நாங்கள் இருவர் என்ற கான்செப்டை கொண்டு வந்திருக்கோம், இரண்டு டைரக்டர்கள் என்ற கான்செப்டை கொண்டு வந்திருக்கோம்.
டைரக்டர்கள். சரி, அது புரியுது. சரி, நீங்கள் இந்த படத்தை வந்து தயாரிப்பதற்கு என்ன காரணம்? திடீரென்று நீங்கள் படம் தயாரித்திருக்கிறீர்களே, எதற்காக இந்த படத்தை படம் தயாரிப்பதற்கு உங்களுக்கு எப்படி இந்த ஆர்வம் வந்தது?
சிறு வயதிலிருந்தே சினிமானா ரொம்ப பிடிக்கும். அது இல்லாத சினிமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய மாஸ் மீடியா.
ம்.
ஒரு கருத்தை நாமளே ஒரு ஒருத்தர்கிட்ட போய் சொல்கிறதுக்கு பதிலாக திரைப்படங்கள் வாயிலாகவும் மீடியா வாயிலாகவும் நம்ம ஒரு கருத்தை சொன்னால் அந்த கருத்து வேகமாக போய் மக்கள் மத்தியில் ரீச் ஆகும்.
ம். ம்.
ஸோ அந்த நோக்கத்துக்காக தேர்வு செய்யப்பட்டது அந்த சினிமா.
சரி, இப்போ நீங்கள் ரெண்டு கதாநாயகன் ரெண்டு கதாநாயகி டைரக்டர் ரெண்டு வித்தியாசமான முறையில் இந்த படத்தை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். இந்த படத்தின் மூலமாக தமிழக மக்களுக்கு, வாலிப பிள்ளைகளுக்கு, இணைய சமுதாயத்திற்கு என்ன இந்த படம் ஒரு தாகத்தை கொண்டு வரும்?
நிச்சயமாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ம்.
ஏனென்றால் தமிழக திரை உலகில் எடுத்துக்கிட்டால் நீங்கள் காதல், சண்டை கை சண்டை பயிற்சிகள், சண்டை, ரவுடிசம், இப்படி ஒரு பேய் படங்கள், இந்த மாதிரியான கேட்டகரிஸ் போயிட்டு இருக்கும் பொழுது என்னுடைய படம் இந்த சமுதாயத்துக்கு நல்ல ஒரு மெசேஜை, எதிர்கால சமுதாயத்திற்கு, இனி வரும் சமுதாயத்திற்கு நல்ல ஒரு ஒரு சாதியற்ற ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கான ஒரு கோலாகத்தான் நான் நிச்சயமாக பார்க்கிறேன்.
ம். நிச்சயம் நிச்சயம்.
நிச்சயமாக ஒரு நல்ல தாக்கத்தை இந்த படம் ஏற்படுத்தும் என்பதில் எவ்விதத்திலும் சந்தேகம் இல்லை.
ஓகே, இந்த படம் நிச்சயமாக ஜனங்களுக்கு ஒரு நல்ல தாகத்தை கொண்டு வர வேண்டும் என்று மனதார நானும் வாழ்த்துகிறேன்.
ஏற்படுத்தும். நன்றி, நன்றி.